A few moments later.
Hi guys, இப்போ வந்து நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க, சரிங்களா? ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய பார்டரையுமே வந்து இழுத்து கட்டிட்டு அட்டையெல்லாம் எடுத்து ஜாயின் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலைகள் தாங்க. இந்த மரத்தை வந்து நம்ம பண்ணையில் மேலே லாக் பண்ணி விடும்போது பார்த்து கொஞ்சம் பொறுப்பாக பொறுமையாக பண்ணணும், சரிங்களா? அந்த இடத்துல நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா வேறு ஏதாவது தொந்தரவு வச்சிரும். ஸோ அதுக்காக வந்து நீட்டாக நம்ம பொறுமையாக வேலை செஞ்சிடணும், சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து இந்த சீலை வந்து பழைய சீலைங்க, அதுலேயே வந்து நம்ம இழுத்து கட்டிக்கலாம், ஓகேங்களா? அதனால தான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிழிச்சு விட்றது. ஸோ ஓரளவுக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம கிழிச்சு விட்டுட்டு இப்போ இதுலேருந்து இந்த ஜாயிண்ட்டை வந்து இழுத்து கட்டி விட போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு நல்லா வலுவாக இழுத்து கட்டி விட்டு ஒரே ஒரு முடிச்சு தான் இந்த மாதிரி இந்த தளவுலேருந்து அந்த தளவு மட்டுக்கும் நீட்டாக பண்ணி விட்ருவோம். ஸோ இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருப்போம். அடுத்தது வந்து அட்டையை வந்து போட்டு விட்டு ஜாயின் பண்ணி ஓட்டி விட்றதுக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ தாங்க ஆறு மாதத்துக்கு அப்புறம் மொதல் வாட்டை விட்டுருக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து அச்சுப்பிரேமு அந்த வடியெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிறது எல்லாம் உடச்சி விட்றோம். நம்ம உடச்சி விட்டுட்டு அடுத்தடுத்த வேலை என்னன்னு பார்க்கும்போது இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். ஸோ இந்த விஷயம் இருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு சன்னமான குச்சை வந்து அப்படி பார்டரில் வச்சு விட்டு நம்ம தறியை போட்டு விட்றோம். இது எதுக்காகன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தறி ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இழுத்து காட்டுறவங்களுக்குலாம் ஒரு டெக்னிக் தெரிஞ்சிருக்கும், இது எதுக்காக இந்த குச்சி நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிறது, சரிங்களா? இப்போ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இப்போ வந்து தறியை வந்து போட்டு விட்றாங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் மொதல் வாட்டம் தார் நாடாவும் ஜரிகை நாடாவும் இப்போ நம்ம போட்டு விட்ருக்குறோம். போட்டு விட்டு மெது மெதுவாக ஒவ்வொரு வாட்டங்க, சரிங்களா? ஒன்று ரெண்டு வாட்டம் பொறுமையாக விட்டு நம்ம போட்டு விட்டு பார்க்கணும். எதனால் நான் அப்படி சொல்கிறேன்னா, புதுசாக ரகம் ரெடி பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ஆயம் மாறி இருக்கும், அதனால தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி அந்த குச்சை எடுத்து மறுபடியும் ஃப்ரண்ட்டில் நம்ம வச்சு விட்டு போட்டு விட போகிறோம். இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடக்குதுங்க. நாடா எகிரி கீழே விழுந்துருச்சுங்க. ஸோ இதுக்காக தான் நான் சொல்கிறது, ஒரு ஒரு வாட்டமாக விட்டு நம்ம பொறுமையாக போட்டு விடணும். ஏன்னா அப்போ தான் தறியினுடைய கண்டிஷன் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நாங்கள் வந்து எல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு நீட்டாக போட்டு விட்டேங்க. பர்ஃபெக்டாக ஓட ஆரம்பிச்சிக்கிச்சு. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தறியை ஓட்டி விட்டு சாம்பிள் சிலை எடுக்கணும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதை வந்து நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்கன்னு சொல்லி மேஸ்திரி நம்மக்கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ நானும் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். உங்ககிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலுக்கே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. Thank you.